சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக் ஆனது கடந்த 7/12/25 அன்று தேரையர் பெருமானால் மதுரை சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கிற்குள் செல்வோம்.
ஆதி மூத்தோனை பணிந்து குருநாதனையும் பணிந்து வாக்குகள் ஈகின்றேன் தேரையனே. இன்னும் பல வடிவங்களில் மனிதனுக்கு நிச்சயம் அறுவை சிகிச்சைதான் பயன்படுகின்றது. அதை எப்படி தடுத்து நிறுத்த இப்பொழுது வாக்குகள் யான் பரப்புவேன். இன்றைய தினம் மனிதர்களுக்கு யாங்கள் மூச்சை நிறுத்தி மந்திரங்கள் எவ்வாறு செப்புவது என்று கூறுகிறோம்.
மூச்சை நிறுத்தாமல் மந்திரங்கள் கூறினால் நோய்கள்தான் வளரும். மூச்சை நிறுத்தியே மந்திரங்களை சொல்ல வேண்டும். இங்கு மூச்சை நிறுத்தி மந்திரங்கள் சொல்வது மனிதனின் உடல் நலத்திற்கு மட்டுமே. மந்திரங்கள் சொல்வதால் பணம் வராது, பாவங்கள் போகாது, நோய்கள் குறையும். அதற்காகவே சித்தர்கள் பல மந்திரங்களை மனிதர்களுக்கு வகுத்துக் கொடுத்துள்ளார்கள். அவற்றை முறைப்படி உச்சரித்தாலே நோய்கள் வளராது. ஒரு மனிதனுக்கு நோய்கள் பல்வேறு காலகட்டங்களில் கிரகங்களின் தாக்கத்தால் ஏற்படுகிறது. இதை சரி செய்து கொள்வதற்கு மூச்சை நிறுத்தி மந்திரங்கள் கூறி அந்த கிரகங்களை வெல்ல வேண்டும். உதாரணத்திற்கு ஒருவர் ஓம் நமசிவாய மந்திரம் கூறினால் நவகிரகங்களை வெல்வதற்கு குறைந்தது 9 இமைக்கும் நொடிகள் மந்திரத்தை கூற வேண்டும். அதற்கு குறைந்து கூறினால் எத்தனை எண்ணிக்கை மூச்சு நிற்கின்றதோ அந்த எண்ணிக்கையில் அந்த கிரகம் தாக்கியுள்ளது என்று பொருள். உதாரணத்திற்கு ஒரு கண்ணிமைக்கும் நொடி ஒருவர் மந்திரத்தை கூறினால் அவர் சூரியனால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்று அர்த்தம். இவருக்கு நிச்சயம் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதேபோல் 2 நொடி ஒருவர் ஓம் நமசிவாய மந்திரத்தை கூறினால் அவர் சந்திரனால் பாதிக்கப்பட்டிருப்பார். அவர் மனநிலை எப்பொழுதும் குழப்பமாகவே இருக்கும். 3 நொடி ஒருவர் ஓம் நமசிவாய மந்திரத்தை கூறினால் அவர் குருவால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்று அர்த்தம். ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சீக்கிரம் கிடைக்காது. 4 நொடி ஒருவர் மந்திரத்தை கூறினால் ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அனைத்து செயல்களிலும் காரிய தடை ஏற்படும். 5 நொடி ஒருவர் மந்திரத்தை கூறினால் புதன் கிரகத்தால் பாதிக்கப்பட்டு அதன் மூலம் அவருக்கு கல்வி மற்றும் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கும். இவ்வாறாக 9 கண்ணிமைக்கும் நொடிகள் குறைவாக மந்திரம் சொல்பவருக்கு அந்தந்த நொடிகளுக்கு ஏற்ப அதற்குரிய கிரகம் பாதிக்கப்பட்டு அந்த கிரகத்தன்மைக்கு உரிய நோய்கள் அல்லது பிரச்சனைகள் இருக்கும். இதை சரி செய்ய யார் ஒருவர் மூச்சை நிறுத்தி 9 நொடிகளுக்கு மேல் மந்திரத்தை உச்சரிக்கின்றாரோ அவர்களுக்கு நவகிரகங்களால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் 9 நொடிகளுக்கு மந்திரத்தை சொல்வதற்கு மூச்சை உள்ளே குறைந்தது 40 நொடிகள் நிறுத்த வேண்டும். அதாவது மூச்சு பயிற்சி, அதாவது பிராணாயாமம் செய்து மூச்சை உள்ளே 40 நொடிகள் நிறுத்தி வைக்க வேண்டும். அதாவது ஒருவர் மூச்சை 20 நொடி இழுத்து 40 நொடி உள்வைத்து 10 நொடியில் வெளிவிட வேண்டும். இதுவே பிராணாயாமம் என்பது. இதை தினசரி செய்து வந்தால் நாம் சொல்லும் மந்திரங்கள் அனைத்தும் 12 முதல் 15 நொடிகளுக்கு எளிதாக வந்துவிடும். தற்போதைய ஒரு மனிதன் வாழ்க்கை சூழ்நிலையில் 6 நொடிகளுக்கு மேல் மூச்சை நிறுத்த முடியாது. ஆகவே 40 நொடிகளுக்கு எடுத்துச் செல்வது படிப்படியாக பயிற்சியின் மூலம்தான் எடுத்துச் செல்ல வேண்டும். குறைந்தது ஒரு மாத காலம் நாம் இதற்காக பயிற்சி செய்ய வேண்டும். முதலில் 6 நொடி மூச்சை இழுத்து அதன் பின் 12 நொடி மூச்சை உள்ளே வைத்து 3 நொடியில் மூச்சை வெளியே விட வேண்டும். அதன் பின் 8, 16, 4 என்ற கணக்கில் சில தினங்களும் அதன் பின் 10, 20, 5 என்ற சில தினங்கள் பயிற்சி செய்ய வேண்டும். அதன் பின் 16, 32, 8 என்ற கணக்கில் சில தினங்களும் அதன் பின் இறுதியாக 20, 40, 10 என்ற கணக்கில், அதாவது 20 நொடி மூச்சை இழுத்து 40 நொடி உள்ளே வைத்து 10 நொடியில் வெளிவிட வேண்டும். இவ்வாறு பயிற்சி செய்தே வருகையில் மந்திரங்களை மூச்சு அடக்கி சொல்லும் நேரம் சிறிது சிறிதாக உயர்ந்து 12 முதல் 16 நொடிகள் வரை வந்து நிற்கும். இவ்வாறு நாம் 40 நொடிகளுக்கு மேல் மூச்சடக்கி மூச்சு பயிற்சி செய்து 10 நொடிகளுக்கு மேல் மந்திரங்கள் கூறுவதனால் நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கின்றது. அவற்றில் சிலவற்றை கீழே காண்போம். 1. மூச்சை அதிக நேரம் உள்ளே வைத்திருப்பதால் நுரையீரலில் நாம் அதிகப்படியாக காற்று தேக்கி வைத்திருப்போம். இந்த அதிகப்படியாக தேக்கி வைக்கப்பட்டிருந்த காற்றானது இருதயத்திற்கு செலுத்தப்பட்டு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அனைத்து செல்களுக்கும் இரத்தம் விரைவாக பாயும், சுறுசுறுப்பாக இருக்கும், நோய்கள் குறையும். 2. இவ்வாறு மூச்சை அடக்கி நம் மந்திரங்கள் சொல்லும் பொழுது அந்த மந்திர ஒலியில் அடங்கியுள்ள மின்காந்த அதிர்வு அலைகள் உடல் முழுவதும் பரவி உடலில் தீய ஒலி அலைகளை நீக்குகிறது. இதனால் மந்திரங்கள் கூறுபவர்களின் உடல் நலம் மற்றும் மனநலம் ஆகியவை விரைவில் முன்னேறும் என்பதே சித்தர்கள் வாக்கு. 3. சராசரியாக ஒரு மனிதன் ஒரு நிமிடத்திற்கு 12 முதல் 20 வரை மூச்சு விடுகிறான். நாம் இவ்வாறு 40 நொடி மூச்சை உள்ளே அடக்கும் பயிற்சி கற்றுக்கொண்டு விட்டால் அதன் பின் நம்மிடம் மூச்சானது நிமிடத்திற்கு 5 முதல் 8 வரை வந்துவிடும். இவ்வாறு ஒரு நிமிடத்திற்கு நாம் மூச்சுவிடும் எண்ணிக்கையை குறைப்பதினால் ஆயுளும் நீட்டிக்கப்படுகிறது. நுரையீரல் மற்றும் இதயம் ஆகியவற்றின் இயக்க நேரம் குறைக்கப்படுகிறது. உள்ளுறுப்புகளில் வாழ்நாளும் அதிகரிக்கும். இதுவே இதன் பின்னால் ஒளிந்துள்ள சூட்சுமம். இவ்வாறாக தேரையர் பெருமான் ஜீவநாடி வாக்கில் உரைத்தபடி 9 நொடிகளுக்கு மேல் அனைத்து இறை மந்திரங்களையும், அதாவது அதிகாலை 3 மணி முதல் 4 மணி அளவில் எழுந்தரித்து ஆசனங்கள் மற்றும் மூச்சு பயிற்சி செய்து அனைத்து மந்திரங்களையும் 10 முதல் 15 நொடிகள் மூச்சடக்கி வரை கூறி வந்தால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், அலுவலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கி மனநலத்துடன் உடல் நலமும் மேலோங்கி வரும். இதுவே சித்தர்களின் வாக்கு. இறைவன் மக்களுக்காக உருவாக்கி கொடுத்த அனைத்து மந்திரங்களும் மக்கள் தங்களுடைய குறைகளை தாங்களே சரி செய்து கொள்வதற்கு மட்டுமே, மாறாக இறைவனுக்கு நன்றி கூறுவதற்கோ வணக்கம் தெரிவிப்பதற்கு அல்ல. ஆகவே மந்திரங்கள் கூறும் முறை அறிந்து அதை சரியான முறையில் உச்சரித்தால் பல நூறு சதவீதம் கிட்டும். உதாரணத்திற்கு உயர் ஆற்றல்தான் நமக்கு அளித்த கீழ்கண்ட மந்திரங்கள் அனைத்தையும் உச்சரித்தால் 9 நொடி மற்றும் அதற்கு மேல் வருமாறு உருவாக்கப்பட்டுள்ளது. ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ பிரம்மாய, ஓம் கம் கணபதியே, ஓம் சரவணபவாய, ஓம் அகத்தீசாய, சுவாமியே சரணம் ஐயப்பா.
ஆகவே கூறக்கூடிய மந்திரங்களை சரியான முறையில் உச்சரித்து இறையருள் பெறுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.